முடி உதிர்தல் பிரச்சனைக்கு எளிய தீர்வு. தற்போதுள்ள இளைஞர்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருப்பது இந்த முடி உதிர்தல் தான். முறையான பராமரிப்பு இல்லாததால் இளம் வயதிலேயே அதிகமாக முடி உதிர ஆரம்பித்து விடுகிறது. இதனை முடக்கத்தான் கீரை கொண்டு சரி செய்யலாம். இந்த முடக்கத்தான் கிராமப்புறங்களில் நிறைய கிடைக்கும். இந்த கீரையை நன்றாக அரைத்து தலையில் தேய்த்து ஐந்து நிமிடங்கள் ஊற வைத்துவிட்டு பிறகு குளிக்கவும். இம்மாதிரி தொடர்ந்து வாரம் ஒரு முறை மூன்று மாதத்திற்கு செய்தால் முடி உதிர்தல் குறைந்துவிடும். இந்த கீரையானது நரை விழுவதையும் குறைக்கிறது. மேலும் முடி கருமையாக வளரவும் செய்கிறது. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.